இறக்குமதி செய்யப்படும் அடிப்படை உணவுகள் மற்றும் உள்ளூர் பழங்களுக்கு 5 விழுக்காடு விற்பனை வரி விதிக்கப்படாது என நிதியமைச்சகம் தெளிவுபடுத்தியது. விற்பனை மற்றும் சேவை வரி SSTயின் கீழ் விதிக்கப்படும் 5 விழுக்காடு வரி விலக்கு அளிக்கப்படும் பொருள்கள் பட்டியலை அரசு இதழில் வெளியிட்டிருப்பதாக நிதியமைச்சகம் சுட்டிக்காட்டியது. இப்பட்டியலில் இடம்பெறாத பொருள்களுக்கு 10 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என நிதியமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அரிசி, கோதுமை, சர்க்கரை, உப்பு மற்றும் இறைச்சி போன்ற இறக்குமதி செய்யப்பட்ட அடிப்படை உணவுகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுகின்றன. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் செம்பனை எண்ணெய்க்கும் வரி விலக்கு அளிக்கப்படுவதாக நிதியமைச்சகம் குறிப்பிட்டது. உள்ளூரில் விளையும் பழங்களுக்கு எந்த விற்பனை வரியும் விதிக்கப்படாது. மாறாக வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பழங்களுக்கு 5 விழுக்காடு விற்பனை வரி விதிக்கப்படும் என நிதியமைச்சகம் கூறியது.